Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. 1 Corinthians chapter 10 verse 24, 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 24வது வசனம். ஒவ்வொருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேடக்கடவன். மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிலைத்திருக்கட்டும், உங்களுக்குள் கடந்து வரட்டும். மற்றவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலை நமக்குள்ளே இருக்கணும். எனக்குள்ள ஒரு சுபாவம் உண்டு. ரோட்டில் எங்கேயாவது போகும்போது கடைகளை பார்த்தேன்னு சொன்னால் ஸ்தோத்திரம் ஜெபம் பண்ணிட்டே இருப்பேன். அப்படியே கையை நீட்டிட்டு போயிட்டே இருப்பேன். காரில் போனாலும் சரி அப்படியே பாப்பா ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருப்பேன். ஆம்புலன்ஸ் எங்கேயா போச்சுன்னா அப்படின்னு சொன்னால் அந்த ஆம்புலன்ஸுக்கு யாராவது கையை நீட்டி ஜெபம் பண்ணுவேன். அது பழக்கம் இருக்குது. எனக்கு ஒரு சகோதரி தெரியும். அங்கே ஒரு நாள் என்னோட கூட பேசும்போது சொன்னாங்க, பாஸ்டர், நான் எங்கேயாவது ஆம்புலன்ஸ் போச்சுன்னா அந்த ஆம்புலன்ஸை பார்த்துட்டு அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுவேன். எனக்கு அதை குறித்து ஒரு கொஞ்ச நேரம் மனசெல்லாம் வலிக்கும், ரொம்ப கஷ்டப்படுவேன். எங்கே போனாலும் அந்த ஆம்புலன்ஸில் போகிறவங்களை கண்டால் எனக்கு ரொம்ப மனசு வலிக்கும். பாவம் ஆண்டவரை காப்பாற்றுங்கப்பா, யாருன்னு தெரிலப்பா அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்காக மன்றாடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் ஒரு நாள் நான் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போது எங்கள் வீட்டுக்கு அருகில் இது மாதிரி ஒருத்தர் ஒரு ஆம்புலன்ஸ் போச்சு. நான் வீட்டிலேருந்து பார்த்துட்டேன். ரோட்டு ஓரமாக எங்கள் வீடு இருந்தாலும் ரோட்டில் பார்த்துட்டேன். ஐயோ பாவம் யாருன்னு தெரியலையேன்னு ஸ்தோத்திரம் பண்ணி வீட்டில் இருந்தால் நான் முட்டி போட்டு ஜெபம் பண்ணுற பழக்கம் இருக்குது. அதனால் உடனே நான் முட்டி போட்டு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணேன். யாருன்னு தெரில, யார் பெற்ற பிள்ளையோ, ஆண்டவரே காப்பாற்றுங்கப்பா, பாவம்ப்பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஒரு 20 நிமிஷத்தில் எனக்கு ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி இந்த நபர் உங்கள் நம்பர்லேருந்து வந்திருக்கு, நீங்கள் இந்த நம்பர் தெரியுமா அப்படின்னு. ஆமாம், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்கன்னா இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறோம், அந்த பிள்ளை ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க, கடைசியில் அவங்களுடைய ரெண்டாவது பையன் என்று சொல்லி சொன்னாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ஒரு அதுக்கப்புறம் அழுவு இல்லை, ஒன்றும் இல்லை. நான் யார் யாருக்கோ ஜெபம் பண்ணிருக்கிறேன் ஆண்டவரே, இந்த பிள்ளை என் பிள்ளை தான் எனக்கு தெரியாது, ஆனால் இந்த பிள்ளைக்கு ஜீவனை பாதுகாத்துக்கோங்கன்னு சொல்லி மட்டும் நான் வேண்டிக்கிட்டேன். நான் விசுவாசிக்கிறேன், என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது. இவங்க வண்டியை பிடிச்சி அந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் சென்னை பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சி வைக்கணும்னு சொல்கிறாங்க, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே பார்த்தா இது மண்டையே தனியாக வந்துடுச்சு, தூக்கிட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஒரு சீஃப் கெஸ்ட்டு, சீஃப் டாக்டர், பெரிய ஆள் ஒருத்தர் வந்தால் முடியும் அப்படின்றாங்க. அப்போ அந்த டாக்டரை இன்வைட் பண்ணுறாங்க, அவங்க வராங்க.
கிட்டத்தட்ட 12 மணி நேரம் ஆப்ரேஷன் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அந்த பிள்ளை நல்லா இருக்கிறாப்புல. என் அன்பு சகோதரனே, ஒவ்வொருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறருடைய பிரயோஜனத்தை தேடக்கடவன். மற்றவர்களுக்காக பிரயாசப்படுங்க. பாருங்க, அந்த சகோதரி தன்னுடைய மகனுக்காகன்றில்லை, மற்றவர்களுக்காக பிரயாசப்பட்டாங்க. அந்த பிள்ளை அந்த ஆம்புலன்ஸில் போய் தான் பிள்ளைன்னு தெரியாது மன்றாடினாங்க. ஏசப்பா எனக்கு ஒரு பெரிய அற்புதம் செய்தார் பாஸ்டர் என்று சொல்லி இடத்துல சொன்னாங்க. நிறைய நேரங்களில் எங்கேயா போனால் வந்தால் கட்டப்பட்ட ஒரு வீடு கட்டப்படாமல் முடிக்கப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா உடனே நான் ஸ்தோத்திரம் பண்ணி பாவம் ஆண்டவரை கிருபை செய்யுங்கப்பான்னு ஜெபம் பண்ணிட்டு போவேன். எங்கே பார்த்தாலும் அப்படி நான் ஜெபம் பண்ணுவது உண்டு. அப்படி பண்ணி பண்ணியே என் வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்ய ஆரம்பித்து விட்டார். எங்கேயாவது நான் போனேன்னா எந்த குடும்பத்துலையாவது ரொம்ப குண்டாக போனாங்க, ரோட்டில் யாராவது குண்டாக போனாங்க அப்படின்னா ஆண்டவரே ஒல்லியாக்க கிருபை செய்யுங்கப்பான்னு கை நீட்டு அப்படியே யாருக்கும் தெரியாமல் கை நீட்டு ஜெபம் பண்ணுவேன். ரொம்ப ஒல்லியாக நரம்பாக போயிட்டுருக்குறாங்க அப்படின்னா ஆண்டவரே பாவமாக இருக்குது, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு போட்டு ஆண்டவரே ரொம்ப குண்டு வேணாம் ஒல்லி வேணாம் கிருபை செய்யுங்கப்பா. யாராவது படிச்சுட்டு நாலேஜ் இல்லாமல் இருக்காங்க, விஸ்டம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அறிவையும் நாணத்தை கொடுங்கப்பான்னு சொல்லி நான் ஜெபிப்பது உண்டு. என் அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், மற்றவர்களுக்காக பிரயாசப்படுங்க, மற்றவர்களுக்காக பிரயாசப்பட்டுக்கிட்டே இருங்க. தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். தேவன் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வார். அவர் உங்களுக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்வார். என் லைஃப்பில் எவ்வளவோ நன்மைகளை பார்த்துருக்கிறேன். யாருக்காவது போயிட்டு அவங்களுக்காக நான் மன்றாடிட்டு வருவேன். எங்களுக்கே ரொம்ப தேவைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். அவங்களுக்காக நாங்கள் மனதுருக்கி ஜெபம் பண்ணிட்டு வருவோம். எங்கள் தேவைகள் சந்திக்கப்பட்டுடும். எங்களுக்கு ஒரு அற்புதம் செஞ்சிருவார், அதிசயம் செஞ்சிருவார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு விசை ஒரு இடத்துக்கு நான் போயிருந்தேன். ஆண்டவர் சொன்னார் அவங்களுக்காக ஜெபின்னு சொல்லி ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். சில காரியங்களை கர்த்தர் சொன்னார், அது போல் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்தது. நான் சொன்னேன், நாங்கள் என்ன செய்யணும் ஆண்டவருக்குன்னு, நீங்களும் மற்றவர்களுக்காக பிரயாசப்படுங்க. இன்ன வரைக்கும் அவர்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரர்களாக அந்த குடும்பம் இருந்துக்கிட்டு இருக்குது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறருடைய பிரயோஜனத்தை தேட கடவன். இந்த 1 கொரிந்தியர் 10:24 சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகட்டும். மற்றவர்களுக்காக நீங்கள் பிரயாசப்படுங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும், அவங்களும் நல்லா இருப்பாங்க. அன்பு தகப்பன் இந்த வார்த்தை மூலமாக ஆசீர்வதிப்பீராக. கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.